ஹாய் மதுரை மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மதுரை தமுக்கம் மைதானத்தில் இருக்கோம். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதி கண்காட்சி அப்படின்னு சொல்லி ஒன்று நடக்குது. அதாவது மகளிர் சுய உதவிக்குழு உற்பத்தி பொருட்கள் கண்காட்சி. அதோட இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு திருவிழா. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய ஊர்ல இருந்து வந்து அவங்க ஊரோட ஸ்பெஷலாக சமைச்சு காமிப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க உள்ளே போகலாம். ஸோ இந்த எக்ஸிபிஷனை பொறுத்த வரைக்கும் என்ட்ரி ஃப்ரீ தான்.
இந்த மதி கண்காட்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆரம்பிச்சு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடக்க போகுது. இந்த எக்ஸிபிஷன் பாத்தீங்கன்னா காலையில பத்தரைல இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் உள்ள இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க நம்ம உள்ள போய் பார்ப்போம். உள்ள என்ட்ரி ஆனோடனே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் அப்படின்னு சொல்லி ஒரு ஷாப் வச்சிருக்காங்க. இந்த ஷாப்ல வந்து நீங்க என்ன இப்போ சுயதொழில் செய்ய விரும்புறீங்களா, இல்லைன்னா அதுக்குண்டான ஹெல்ப் இல்ல எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது பக்கத்துலேயே வந்து இன்னொரு ஷாப் இருக்கு. அது வந்து ரூட் செட் மதுரை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்டேட் கவர்மெண்டோடது, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடது. விவசாயம் உண்டான சிறு தொழில்கள் செய்யறதுக்கு உண்டான பயிற்சிகளை வந்து இவங்க இலவசமாவே சொல்லி தராங்க. இதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எல்லாம் கிடையாது. ஸோ ஆதார் ஆதார் நகல், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, அந்த மாதிரி சில ஆவணங்கள் மட்டும் கொடுத்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது எந்தெந்த எப்பப்போ நடக்க போகுது அப்படிங்கிறதையும் சில குறிப்புகள்லாம் இங்க போட்டிருக்காங்க. இதை பத்தி ஃபுல் டீட்டெயில் வேணும்னா இந்த நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது போக நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணாலும் இதோட டீட்டெயில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ உள்ள பாத்தீங்கன்னா நிறைய கடைகள் இருந்துச்சு. சரி, அதுல சில கடைகள் நம்ம என்னன்னு கேட்போம் அப்படின்னு பாக்குறப்போ இங்க பாத்தீங்கன்னா மதுரையில இருந்து தான் வந்திருக்காங்க. இங்க வந்து மகிழ் அப்படிங்கிற பேர்ல ஆஹ் சிறுதானிய லட்டு, சிறுதானிய டிஷ்ஷுன்னு சொல்லி நிறைய பண்றாங்க. ஸோ அதோட டீட்டெயில் வந்து அந்த அக்காட்டே கேட்போம்.
இப்ப நம்ம இது பாத்தீங்கன்னா மகிழ்ற பிராண்ட் நேம்ல நான் பண்ணிட்டு இருக்கேன். மதுரையில தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். சிறுதானியங்கள்ல ஃபுல்லா மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட யூனிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்து மாவு தான். இது சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து முப்பது வயசுக்கு மேல போன் எலும்பு அடர்த்தி குறைபாடு ஏற்படும். அதுக்காக பாத்தீங்கன்னா போன் கேர் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் போட்டிருக்கோம். இது மெயினா வந்து முருங்கை விதை பிரண்டையில வச்சு பண்றது. இது காலையில டெய்லி பால்ல டீ காஃபிக்கு பதில் ஆத்தி குடிச்சிட்டு வரலாம். இதை தவிர பாத்தீங்கன்னா எல்லாமே மைதா கலந்த நூடுல்ஸ் தான் வருது. குழந்தைகளுக்கு அந்த நூடுல்ஸ் கொடுக்கணும், ஆரோக்கியமானதா இருக்கணும்ட்டு சிறுதானியங்கள்ல வந்து நூடுல்ஸ் பண்ணியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சாமை அரிசியோட கோதுமை ஆஹ் உப்பு மட்டும் சேர்த்து பண்ணியிருப்போம். இதுக்கு டேஸ்ட் மேக்கர் மசாலாவும் எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ் இல்லாம பண்ணியிருப்போம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா எங்களோட ஸ்பெஷல் வந்து ஸ்லிம் அண்ட் ஃபிட் நியூட்ரிமிக்ஸ். ஆரோக்கியமான முறையில உடல் எடையை குறைக்கிறதுக்கு பாரம்பரிய அரிசிகள், விதை வகைகள், மக்கானா போட்டு செஞ்சுட்டு இருக்கோம். இது தவிர பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி ஒரு ஏழு வகையான லட்டு செஞ்சிட்டு இருக்கோம். கம்பு, ராகி, திணை அந்த மாதிரி சிறுதானியங்களை பயன்படுத்தி. நம்மது எல்லாமே பாத்தீங்கன்னா சிறுதானியங்கள்ல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தான். இது தவிர மசாலா பொடி, இட்லி பொடி வெரைட்டிஸும் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அறுபது ப்ராடக்ட் மேல பண்றோம். இதை பிசினஸா எடுத்து பண்ணணும்னாலும் நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், ரீட்டைலுக்கும் கான்டாக்ட் பண்ணலாம். இதை தவிர வந்து நீங்க ஒரு தொழில் செய்ய விரும்பணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான ஆன்லைன் கிளாஸஸும் நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய கிட்டத்தட்ட அறுபது வகையான பொருட்கள் இருக்கு நம்ம கிட்ட. ஒவ்வொன்றும் நம்ம டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணியே சொல்லிடலாம். இப்ப நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா eight one nine zero eight seven one nine zero one. இன்னொரு நம்பர் பாத்தீங்கன்னா double eight three eight zero eight three four nine two. இந்த ரெண்டு நம்பரையும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது வாட்ஸ்அப் நம்பர் தான், வாட்ஸ்அப்லயும் டீடைல்ஸ் கேட்டுக்கலாம்.
ஸோ இங்க இன்னொரு கடை இருக்கு, வேலூர் மாவட்டத்துல இருந்து வந்திருக்காங்க.
நாங்கள் வேலூர் மாவட்டத்திலேருந்து மகளிர் சுய உதவி குழு மூலியமா வந்திருக்கோம் சார். அறிவொளி தீபம் எங்களுக்கு குழு பேர். நாங்கள் வீட்டிலேயே இது வந்து செய்கிறதுனால எங்களுக்கு இது பண்ணி இது வந்து மல்லி, முல்லை, இந்த மாதிரி மணி ஐட்டம், இந்த மாதிரி துணி ஐட்டம், அந்த மாதிரி எல்லாம் வந்து நாங்கள் வாங்கின்னு வந்து நாங்களே வீட்டில் வந்து தயாரிக்கிறதுனால எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இது வந்து அனுப்பியிருக்காங்க. எல்லாம் வந்து நாங்கள் இங்கே மதுரையில் கடை போட்டிருக்கோம், வந்து வாங்கிக்கலாம். எல்லாம் விரும்பி வாங்குறாங்க. இது பிளாஸ்டிக் ஐட்டம் இல்லாத கொஞ்சம் நல்லா கெட்டி துணி ஐட்டம் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து விரும்பி வாங்குறாங்க. ரெண்டு இதுவா இது வாஷ் பண்ணலாம், தூசி ஆனால் கூட வாஷ் பண்ணலாம். ரொம்ப நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஒரு பெனிஃபிட் இருக்குது இதில். அதனால எல்லாம் வாங்கின்னு போகிறாங்க சார். நாங்களே இது வீட்டிலேயே செய்யறதுனால ஜனங்க வந்து விரும்பி வாங்குறாங்க.
ஸோ அடுத்ததா மதுரையில இருந்து வந்த இன்னொரு கடையை பார்ப்போம்.
சார், ஏன்னா எங்க கடையில பாத்தீங்கன்னா உமன்ஸுக்கு தேவையான ஜுவல்ஸ் இருக்கு, கிளாத்ஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஜுவல்ஸ், இதெல்லாம் ஏடி பேங்கிள்ஸ், இது ஆன்டிக் டைப்பு. இங்க வந்து கவரிங் இருக்கும். ஃபுல்லா ஃபேன்சி ஐட்டம், இயரிங்ஸ் எல்லா டைப்புமே கலெக்ஷன் இருக்கு. ஏடி ரெண்டலும் நான் பண்ணிட்டு இருக்கேன், சேல்ஸும் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம கடை பாத்தீங்கன்னா வளர் நகர்ல இருக்கு. ஆர்ஆர் ஃபேஷன் கலெக்ஷன் ஒரு பொட்டிக் பண்ணிட்டு இருக்கேன். இது ஃபுல்லாவே ஜுவல்ஸ், ஏடி செட் எல்லாமே இருக்கு கலெக்ஷன். அது போக பாத்தீங்கன்னா சுடிதார் ப்ரீமியம் குவாலிட்டியில அம்பர்லா, இது ஒரு அஹ், இந்த மாதிரி கலெக்ஷனும் இருக்கு. வெஸ்டர்ன் மேக்ஸி, இப்ப நீங்க ஆன்லைன்ல ட்ரெண்டிங்ல பாக்குற எல்லா கலெக்ஷனுமே இருக்கு. இது ஆஃப் சாரி, இப்போ இப்போ ஃபேமஸா போயிட்டு இருக்கு. இது ஆஃப் சாரி இது இருக்கு. இது எல்லாமே three piece set, full stitched. இப்போ இந்த கடையில பாத்தீங்கன்னா இது வந்து ஃபுல் ஸ்டிச்சுடு வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கே நான் இங்க கொடுத்துட்டு இருக்கேன். ரெடிமேடு ஃபைவ் ஃபிஃப்டிக்கே ரெடிமேடு. அதை தாண்டி பாத்தீங்கன்னா கிளாத் இருக்கு. ஆ, பியூர் காட்டன் சார். இதுல நிறைய கலெக்ஷன் இருக்கு. ஆன்லைன்லயும் நீங்க வந்து பார்த்து நீங்க உங்களோட ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம் சார். என்னோட contact number nine seven nine zero one six zero seven six three. என்னோட இதுல வந்து யூடியூப் சேனலும் இருக்கு, இன்ஸ்டா ஐடியுமே இருக்கு. நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணா ஃபர்தர் டீட்டெயில் நான் ஷேர் பண்ணுவேன் சார்.
ஸோ இங்க திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தவங்க வந்து கடை போட்டிருக்காங்க. இந்த கடையில என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
சின்னாளப்பட்டி சேலைகள்.
அப்படியா?
ஆமாங்க.
ஓ, இதெல்லாம் சின்னாளப்பட்டி சேலைகளா?
சின்னாளப்பட்டி சேலைகள் வீட்டிலே நெஞ்சு கடை கடைக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணிடுவோம்.
ஓ. ம்.
நல்ல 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 டிசைன்ஸுகள், நல்ல நூலுகளும் நல்ல க காஸ்ட்லியான நூல்கள், நல்ல சேலைகளும் தரமான சேலைகள்.
ம்.
அதனால எல்லாருமே அங்கே வந்து நம்ம கடையில் தான் வாங்குவாங்க.
அங்க
நீங்க கடை வச்சிருக்கீங்க திண்டுக்கல் சின்னாலப்பட்டியிலே கடை இருக்கா?
அதிகம். ஆ, சின்னாளப்பட்டியில் கடை இருக்கு. கடை ஹோல்சேல்ஸ் கடையே இருக்கு.
வணக்கம். என்னோட கடையில் வந்து வெட்டிவேர் பொருட்கள் இருக்கு. வெட்டிவேர்லேயே நாற்பது வகையான பொருட்கள் நாங்கள் தயாரிக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விசிறி, கார் ஹேங்கிங், காரில் வாசல்ல அதிலெல்லாம் தொங்க விடுறது. இது சாமி சிலைகள், சாமி ஃபோட்டோஸ்லாம் க்ளீன் பண்ணுற ப்ரஷஸ். அதுலேயே விநாயகர் இருக்கு, சூரியன் இருக்கு. விநாயகர்லேயே இன்னும் வெரைட்டிஸ் இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வைக்கிற கேன் இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த நேப்தலின் பால்ஸ் வந்து ஹெர்பலில் பண்ணி வச்சிருக்கோம் வெட்டிவேர். இதில் இதெல்லாம் வாட்டர் பியூரிஃபையர், தண்ணியில் போட்டு குடிக்கிறது. வெட்டிவேர்லேயே இதெல்லாம் வந்து பிரஸ்லெட்ஸ் இருக்கு. அதுலேயே கொசுவர்த்தி இருக்கு. கண்ணுக்கு போட்டுக்கிற ஐக்குலர் இருக்கு. வெட்டிவேர் மாஸ்க் இருக்கு. வெட்டிவேர் சோப்பு, வெட்டிவேர் பல்பொடி, வெட்டிவேர் ஸ்க்ரப்பர்ஸ். இது வெட்டிவேர் ஸ்க்ரப்பர்ஸ். இந்த மாதிரி வெட்டிவேர் மாலைகள் இருக்கு. வெட்டிவேர் தோ வாசப்படியில தொங்க விடுற தோரணங்கள் இருக்கு. மாலைகள்லயே ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி இது வந்து க கழுத்துக்கு போடுற பில்லோ இருக்கு. அது குஷன்ஸ் இருக்கு. குஷன்ஸ்லயே வெரைட்டி தலகாணி இருக்கு. இந்த மாதிரி சீட் மேட், வேலு, விசிறியிலே இன்னொரு வெரைட்டி, மாலைகள் எல்லாமே இருக்கு. Eight four eight nine two zero five four double five.
வணக்கம் சார், என் பேர் ஆபிதா. நாங்க ராணிப்பேட்டை மாவட்டம். எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான ப்ராடக்ட்லாம் இருக்கு சார். என்னென்ன ப்ராடக்ட் அப்படின்னா, இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்கு பாருங்க சார். இதுல வந்து இத்தனை மூலிகைகளை போட்டு மூணு மணி நேரம் கொதிக்க வச்சு நாற்பத்தெட்டு நாள் மூடி போட்டு மூடி அப்படியே யூஸ் பண்றது தான் சார். இதுல என்னென்ன எஃபெக்ட்னா, குங்குமப்பூ, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஓவரா முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகும், முடி நீளமா வளரும், பேன் பொடுகு இருந்தா அது சரியாகும். இத்தனை பெனிஃபிட்ஸ் எல்லாம் இதுல இருக்கு சார். இதுல ஸ்பெஷல் என்னன்னா மணி பேக் கேரண்டி சார். தமிழ்நாட்டிலே யாருமே கொடுக்காத ஒரு விஷயத்த நாங்க கொடுக்குறோம். இதுலயே அட்ரஸ், போன் நம்பர் இருக்கு. எப்போ வேணாலும் எங்களுக்கு நீங்க கால் பண்ணலாம். இது வந்து ஓவரா முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகுறதுக்கு பத்துல இருந்து பதினஞ்சு நாள்லயே ஸ்டாப் ஆயிடும். இது வந்து பாத்தீங்கன்னா நாலு விதமான ஷாம்பு சார். ஷீகா ஷாம்பு, லாவெண்டர் ஷாம்பு, கற்றாழை இதெல்லாம் இருக்கு சார். ரோஸ்மெரியில இருந்து எல்லாமே இது ஷாம்பு வகைகள் ஹீட் பாடி கோல்டு பாடிக்கு ஏத்த மாதிரி தரும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கற்பூரவல்லி தைலம் சார். தலைவலி, பேக் பெயின் இதுக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணும் சார் இது.
என் பேர் நூருல் கிஃபாயா ஃப்ரம் மதுரை. நான் மம்மா ஃபுட் பாரம்பரிய சுவையில ஓட்டு மாவு தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். ஓட்டு மாவுங்கிறது ஒரு பாரம்பரிய உணவு. இது தேங்காய் பால், முட்டை, நெய் எல்லாம் சேர்த்து செய்யப்படுறது. ஸோ ரொம்ப ஆரோக்கியமானதா இருக்கும். அஹ் இது இன்ஸ்டன்டா சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்தியா. ஒரு களி கிண்டணும், கஞ்சி காய்ச்சணும் அப்படி எதுவுமே தேவையில்லை. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ இன்ஸ்டன்டா எடுத்து சாப்பிடலாம். இதோட ஒரு வாழைப்பழமும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு நியூட்ரிஷன் ரிச் ஃபுட்டா இருக்கும். இதுல நம்ம வெரைட்டிஸா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தங்க சம்பா ஓட்டு மாவு, கருப்பு கவுனி ஓட்டு மாவு, பூங்கார் ஓட்டு மாவு, வெயிட் கெயின் பண்றதுக்கு நட்ஸ் அண்ட் சீட்ஸ் ஓட்டு மாவு, நட்ஸ் ஓட்டு மாவு, குழந்தைங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சாக்லேட் ஓட்டு மாவு, இந்த மாதிரி பன்னெண்டுக்கும் மேற்பட்ட வெரைட்டிகள் நம்ம கிட்ட இருக்கு. அண்ட் ரீசேல் பண்றவங்களுக்கு, பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறவங்களுக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஆர்டர் பண்றதுக்கு எங்களுடைய WhatsApp number nine three six three double eight zero seven four செவன்ங்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.
வணக்கம் சார். எம்எம் பைட்ஸ் குக்கீஸ் பண்றேன் நான். ஹோம் மேட், நோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ், என்னோட ஓன் ப்ராடக்ட். இதுல வந்து செவன் வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம ப்ராடக்ட்ஸ் பாருங்க. உஸ்மானியா வந்து ஹைதராபாத் ஸ்பெஷல் குக்கீஸ். இதுல வந்து ஸ்வீட்னஸ்ல சால்டட் இருக்கும், அங்கங்க இருக்கும், பயங்கர சாஃப்டா இருக்கும்.
அண்டு இது வந்து மல்டி மில்லட் குக்கீஸ். மல்டி மில்லட்ல வந்து நம்ம no maida, no white sugar, கம்பு, திணை, சோளம், கோதுமை, நாட்டு சக்கரை. அண்ட் எல்லாரோட ஃபேவரட் மில்க் குக்கீஸ் இருக்கு நம்மகிட்ட. அண்ட் நட்ஸ்ல பாத்தீங்கன்னா பாதாம் ஸ்வீட் அண்ட் கிரன்ச்சியா இருக்கும். அண்ட் ஸ்பைசி குக்கீஸ் வந்து நீங்க ட்ரை பண்ணிருக்க மாட்டீங்க எங்கேயும். நம்ம நியூ லான்ச் தீபாவளியோட பண்ணியிருக்கோம். இதுல வந்து ஆஹ் உங்களுக்கு ஸ்பைசினஸ் வித் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற அந்த ஸ்வீட் அண்ட் ஸ்பைஸ் காம்போ நம்மகிட்ட இருக்கு. மீட்டிங்ஸ், ரிட்டன் கிஃப்ட்ஸ் எதுனாலும் நீங்க ஆர்டர் பண்ணி பை பண்ணிக்கலாம்.
இந்த கடையில வர்றவங்களுக்கு என்ன மேடம் ஆஃபர்?
சார், நம்மகிட்ட வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து ninety nine rupees only. And ரெண்டு பேக் எடுத்தீங்கன்னா you can get free of your choice. எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ரெண்டு எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஒன்று ஃப்ரீயா வாங்கிக்கலாம். Okay, thank you.
என் கடையில வந்து பனங்கிழங்குல வந்து மதிப்பு கூட்டணும்னு சொல்லிட்டு அதுல வந்து பனங்கிழங்குல சத்து மாவு மிக்ஸ் கொண்டாந்துருக்கேன் சார். சத்து மா இது வந்து பனங்கிழங்கு சப்பாத்தி, பூரி, தோசையா போட்டுக்கலாம் சார். இது இது வந்து பனங்கிழங்குல வந்து அடை மிக்ஸ் சார். அடை வந்து கொஞ்சோண்டு ஆனியன் கட் பண்ணி போட்டுட்டு நீங்க கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு நீங்க அடை தோசை ரெடி பண்ணிக்கலாம் சார். இதுல வந்து சத்து மாவு சார். இது கம்பு, கேழ்வரகு, திணை, வரகு, சோளம், பச்சை பயிறு, சுக்கு, கொண்டக்கடலை, கருப்பு கவுனி, பூங்கார் அரிசி, வறுகடலை, பாதாம், ஏலக்காய் போட்டு பண்றது சார். இது வந்து கஞ்சாவும் நீங்க பண்ணிக்கலாம், புட்டு பண்ணிக்கலாம், கொழுக்கட்டை பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம் சார். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இதுல வந்து ஏ டு செட் சத்து இருக்கு சார். கால்சியம், அயன், விட்டமின் இந்த மாதிரி நிறைய சத்து இருக்கு. நார் சத்து இருக்கிறதுனால ஃப்ரீயா மோஷன் போகும் சார். நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்கும். சுகருக்கு ரொம்ப நல்லது சார் இது. அப்புறம் காட்டு யானம், கருப்பு கவுனி அந்த மாதிரி ரைஸ் எல்லாம் இருக்கு சார் நம்மள்ட்ட. அப்புறம் வந்து பிரண்டை தொக்கு சார். பசி நிறைய பேருக்கு வந்து பசி இருக்காது, கை கால் மூட்டு வலி அது மாதிரி எல்லாம் இருக்கும். இது நம்மள்ட்ட ஸ்பெஷல் வந்து பிரண்டை தொக்கு இருக்கு சார். ஒரே ஒரு நல்லெண்ணெயில வெறும் பிரண்டை தான் சார் போடுறோம், வேற ஆனியன் எதுவுமே சேர்க்கல. பெருங்காயம், பூண்டு, நல்லெண்ணெய் போட்டு தான் சார் நாங்க பண்றோம்.
இப்போ கடையெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம உணவு திருவிழா ஒரு விஷயத்தை போட்டுருவோம். இது எப்படி இருந்துச்சுன்னா வெளியே கிரவுண்டில் தான் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி மழை பெஞ்சனால எல்லாமே உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட லஞ்சு ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு கேக் கடை தான் இருக்குது. இவங்க வந்து தேனி மாவட்டத்திலேருந்து வந்திருக்காங்க. இது எல்லாமே ஹோம்மேட்டில் பண்ண கேக்ஸ் வகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் சிக்கன் ஃப்ரை இருக்குது. இது பாருங்களேன் ஒயிட் ரைஸ் மாதிரி தெரியுது. ஆனால் இது வந்து கேரளா பிரியாணி அப்படின்னு சொன்னாங்க. அது பக்கத்தில் இருக்கிறது சிக்கன் பிரியாணி. ஸோ இன்னொரு கடையிலையும் சிக்கன் பிரியாணி இருந்துச்சு. ஸோ அவங்க வேறு ஊர்லேருந்து வந்திருக்காங்க. நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க சிக்கன் பிரியாணி. இவங்க பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்காங்க. இது வந்து பாறை மீன் குழம்பு அப்படின்னு சொன்னாங்க. அயில மீன் ஃப்ரை, அப்புறம் வஞ்சிர மீன் ஃப்ரை அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு மீனுமே ஒவ்வொரு ரேட்டு. இந்த அக்கா பார்த்தீங்கன்னா நண்டு சூப் வச்சுருந்தாங்க, ஆட்டுக்கால் சூப் வச்சுருந்தாங்க. ஒரு கப்பு வந்து இருபது ரூபான்னு சொன்னாங்க.
அது போக பானிபூரி, பேல்பூரி எல்லாமே இருபது முப்பது ரூபா அந்த ரேட்டுக்கே கிடைக்குது. இங்கே பாருங்கள், திருநெல்வேலி அல்வா. திருநெல்வேலினாலே அல்வா தான். இந்த திருநெல்வேலி அல்வாவை இப்போ கிண்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்காங்க. ஃபுல்லாக ஒயின் பாட்டில் வச்சுருந்தாங்க, red wine, black wine. Time ஆக ஆக ஓரளவுக்கு கூட்டம் களை கட்டிருச்சு. மழை பெஞ்சாலும் நம்ம மக்கள்லாம் வந்திருந்தாங்க. ஆஹ் இது பாருங்களேன், இது ராமநாதபுரம் நெய்ச்சோறு. ஆஹ் இந்த அக்கா பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து வந்திருக்காங்க. இவங்க வந்து லெமன் சாதம் வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், சைடிஷாக வந்து மல்லி தொக்கு வச்சுருந்தாங்க. மூணு வெரைட்டி ரைஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே ரேட்டு ஐம்பது ஐம்பது ரூபான்னு போட்டிருந்தாங்க. அது போக மதுரைக்கே உண்டான மதுரை சாப்பாடு அதுவும் கிடைக்கிது. மூணு வெஞ்சனத்தோட சாம்பார், ரசம், மோர்னு வச்சுருந்தாங்க. அடுத்த டேபிளில் பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், அவிச்ச முட்டை, ஆஹ் வெங்காயம் இதெல்லாமே சேர்த்து ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. பானிபூரி, தட்டு வடை நொறுங்கல், காரப்பூரி, தட்டு வடை, அரைநெல்லிக்காய், மாங்காய் அப்படின்னு சொல்லி ஃபுட் ஐட்டத்தில் நிறைய வெரைட்டி இருந்துச்சுங்க. இந்த மதி கண்காட்சியில் இந்த மகளிர் சுய உதவிக்குழு பொருட்களின் கண்காட்சி பார்த்துட்டோம். அதோட அந்த ஃபுட்டு ஃபெஸ்டிவலையும் பார்த்தாச்சு. அனுமதி இலவசம். வர டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் தான் இந்த எக்ஸிபிஷன் நடக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் ஒரு இடம் விசிட்டை போட்டுருங்க.